வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு கண் பார்வை கிடையாது, ஒரு கை கிடையாது, ரெண்டு கால்களும் கிடையாது. வீல் சேர்ல இப்படி அமர்ந்திருக்க ஒரு நபர் இஸ்ரேலை கதிகலங்க வச்சிருக்கார்ல, அந்த நபர் யாரு? அவரை பத்தியும் பார்க்க போறோம். இஸ்ரேல் விவகாரம் சார்ந்த மிக முக்கியமான விஷயங்களை பத்தியும் பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். gaza வான் பரப்புல எங்க பார்த்தாலும் இஸ்ரேலோட விமானங்களை தான் பார்க்க முடியுது, போர் விமானங்கள். அவங்க நடத்துற வான்வழி தாக்குதலையே ஹமாஸ் அமைப்பினரால தாங்க முடியல, தாக்கு பிடிக்க முடியல. ஆனா இப்ப இஸ்ரேல் என்ன தெரியுமா அறிவிச்சிருக்கு, நாங்க தரைவழி தாக்குதலுக்கு தயாராகிட்டோம். எந்த நேரமும் காசாக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற கடைசி ஹமாஸ் அமைப்பினர் வரைக்கும் கருவறுப்போன்னு அவங்க சபதம் போட்டிருக்காங்க. Israel prime minister Benjamin Netanyahu என்ன விஷயங்களை சூழல் வைச்சாரோ அதையே தான் இஸ்ரேல் ராணுவத்தோட தளபதியும் இப்ப சூழல் வச்சிருக்காரு. இல்ல கொடுமை என்ன தெரியுமாங்க, இந்த பக்கம் இருக்க ஹமாஸ் அமைப்பினரும் இந்த பக்கம் இருக்க இஸ்ரேல் ராணுவத்தினரும் மட்டும் இதுல உயிரிழக்கிறது இல்ல, அப்பாவி பொதுமக்கள் கொத்து கொத்தா உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் உயிரிழந்துட்டாங்கன்னு தகவல் வந்துச்சு இது வரைக்கும்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப கிடைச்சிருக்க அப்டேட் ரெண்டாயிரத்தி நூறை கடந்து போயிட்டு இருக்காங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் அங்க பலி எண்ணிக்கை உயர்ந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷத்தோட மிகவும் கொடூரமான புகைப்படங்கள்ல ஒண்ணுதான் இது. ஏன்பா ரத்தம் தெரிக்கல, வேற எதுவுமே இல்லை, ஆனா இது எதுக்காக கொடூரமான புகைப்படம்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்குங்க. இப்ப வீட்டுல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏசிக்கு கீழேயோ ஃபேனுக்கு கீழேயோ இல்லைன்னா எங்கேயாவது போக்குவரத்து சார்ந்து வாகனங்களையோ பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க, பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஆனால் காசால நடந்துட்டு இருக்கிறது இதுதான் உச்சகட்டமான கொடுமை இது. ஆக்சுவலாக இந்த சிறுமிக்கு அடிபட்டுடுச்சு. கீழே விழுந்து அடிபட்டதை பற்றி சொல்லலை, அந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் ஹமாஸ் அமைப்பினரை கருவறுக்குன்னு சொல்லிட்டு வெறி கொண்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்களே, அந்த தேடுதலினப்ப தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு இந்த சிறுமியும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களால சுத்தமாக நடக்க முடியல, ஒரு கால் வராமையே போயிட்டு இருக்கு. இவங்களை தூக்கி சுமந்துக்கிட்டு ஒரு நபர் அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காருங்க. ஓடுறது ஓகே, பட் ஆனா அங்க ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுவே எப்ப கட்டடம் இடிஞ்சு விழுன்னு தெரியாம இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் அவங்க நாட்டு மக்களை ஹமாஸ் அமைப்பு இது போல பண்ணிடுச்சுன்னு வெறி கொண்டு சுட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. மிசைல்ஸ் எங்க பார்த்தாலும் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே எங்க இருந்து மிசைல்ஸ் விழுந்துருமோன்ற பயம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் ஏற்கனவே இந்த காசாவுக்கு போக வேண்டிய நீரா இருக்கட்டும், உணவுப் பொருட்களா இருக்கட்டும், மின்சார வரைக்கும் இருக்கட்டுமே எல்லாத்தையும் துண்டிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இவங்க என்னதான் காப்பாற்ற ஓடினாலும் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் நிலைமை சரியா இருந்தா தானே அங்கே எல்லாருக்கும் சிகிச்சை கொடுக்க முடியும். ஸோ இதுக்காக தான் சொல்றேன், கொடூரமான புகைப்படங்கள் இதுவும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு. உயிரை காப்பாற்றணும்னு ஓடுறவங்க உயிரே அங்க கேள்விக்குறியா இருக்கு. இந்த ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் எந்த அளவுக்கு உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இந்த காசா கள நிலவரங்களை உலகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்றதுக்கு இது ஆகச்சிறந்த இன்சிடென்ட்டுங்க. என்ன இருக்கு, இந்த செய்தியாளர் இந்த காசாவுக்கே கிளம்பி போயிருக்காங்க. அங்க கள நிலவரங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதை ஃபீல்டுல இருந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஸ்டுடியோல இருக்க அந்த ஆங்கர் கேட்குறாரு, அங்க எப்படிங்க இருக்கு நிலைமை, ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு.
அதுக்கு இவங்க பதில் சொல்ல அப்படி ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பில்டிங் தெரியுதுல, அதுல ஒரு மிசைல் வந்து பட்டுன்னு அடிக்குது. அப்படியே அங்கே பிளாஸ்ட் ஆகுது. அங்கிருந்து ஃபுல்லாக புகையாக வெளியே வர ஆரம்பிக்குது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அவங்க அப்படியே பயந்து தன்னோட தலையை இப்படி கீழே குறுக்கிக்கிறாங்க. இதுக்கப்புறமா பக்கவாட்டு பக்கமாக திரும்பி பின்னாடி பார்க்குறாங்க. அங்கே பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அந்த ஆங்கர் கேட்டது அங்கே நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அங்கே எவ்வளோ நிலைமை மோசமாக இருக்குன்றத இவங்க சொல்லாமையே அங்கே நடந்த அந்த இன்சிடென்ட் மூலமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சுங்க. அப்போ அந்த ஆங்கர் திரும்ப சொல்கிறாரு, நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா? சேஃபாக இருந்தால் மட்டும் பேசுங்க, இல்லைன்னா ரிஸ்க் எடுக்க வேண்டாம், நீங்கள் இப்போ போயிடுங்க, வேண்டாம், திரும்ப நாம லைவ்ல இணைவோன்னு அவர் சொல்கிறாரு. அவங்க அங்கேருந்து இல்லை இல்லை ஓகே நான் பேசுகிறேன்ட்டு கள நிலவரத்தை கொடுத்தாங்க. நான் சொல்றது ஒரு ஊடகவியலாளரோட இந்த நிலைமை. அங்கே காசால செய்தி சேகரிச்சுட்டு இருக்க ஒவ்வொரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் நிலைமை இதுதான். இது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் காசால உயிரிழந்திருக்காங்க. ஏதோ நரகத்தோட போட்டோவை காட்டுற மாதிரி சில பேர் நினைக்கலாம். நரகம் கூட தேவலாங்க. காசாவோட நிலைமையை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. முழுக்க முழுக்க நரகத்தோட காட்சியை மிஞ்சிற மாதிரி தான் அங்கே காட்சிகள் நிலவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் இஸ்ரேல் ராணுவம் விமானங்கள்ல பறந்தபடியே எந்த அளவுக்கு தாக்குதலை நிகழ்த்த முடியுமோ நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு சில ஃபுட்டேஜஸ்லாம் பார்த்தேன். ஒரே ஒரு மிசைலை லான்ச் பண்றாங்க, அது வந்து ஒரு கட்டடத்து மேலே அடிக்குது, அவ்வளோதாங்க. அங்கே கட்டடம் இருந்துச்சு சொன்னா யாருமே நம்பியிருக்க மாட்டீங்க. தரைமட்டமா இருக்கு, அங்கே ஒண்ணுமே கிடையாது, அப்படி பிளாஸ்ட் ஆகுது. பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே இஸ்ரேல் ராணுவம் இப்போ கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்கு காசால. அதோட கொடிய காட்சிகளை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. இப்போ உங்களுக்கு தென்படுற கட்டடங்கள் இருக்குல்ல, இது கூட இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல இருக்குமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ருத்ர தாண்டவத்தை நடத்திக்கிட்டு இருக்கு இஸ்ரேல். இந்த தாக்குதல்களால கட்டடங்கள் இடிஞ்சு விழுதுல, அந்த நேரத்துல உள்ள அப்பாவி பொதுமக்கள் சிக்கியிருப்பாங்களே, அவங்க நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தீங்களா? இப்ப பாலஸ்தீன் அரசு ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபோவை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்கிறவங்கள உயிரோடு மீட்கவே முடியாதுன்னு ஒரு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. ஏன்னா இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு கட்டடங்கள் சரிஞ்சு விழுந்து அதுக்கப்புறம் உள்ள இருந்து மீட்கிறது கூட பாசிபிள். பத்து பேர்ல மூணு பேரை மீட்டலாம்னு சொல்லிட்டு உயிரோடு. ஆனா இங்க ஃபுல்லா ஏவுகணைகள் வந்து அடிச்சு எங்க பார்த்தாலும் நெருப்பு சூழ்ந்து அந்த கட்டடமும் இடிஞ்சு கீழே விழுது அப்படின்னா அங்க உயிரிழப்புன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இதனாலதான் பாலஸ்தீன் சொல்லுது, இடிபாடுகளுக்குள்ளே யாராவது சிக்கி இருந்தாலும் அவங்கள மீட்கிறது பாசிபிளே இல்லைன்னு சொல்லிட்டு. இஸ்ரேல் தனியா இந்த வாரம் நடத்திட்டு இருக்கும் போது இவ்வளோ கலை வரும். இதுல அமெரிக்காவும் கூட சேர்ந்துச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஏற்கனவே அமெரிக்காவோட போர்க்கப்பல் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா வந்து நின்றுடுச்சு. இது பத்தாதுன்னு இந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கிட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நான்காவது முறையா போன்ல பேசியிருக்காருங்க. எதுக்காகப்பா இத்தனை தடவை தொடர்ந்து பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு அப்டேட் அவர் கொடுத்திருக்காராம், கோரிக்கைகளை முன் வச்சிருக்காராம். இஸ்ரேல் தரப்புல முன்வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன தெரியுமா? கடைசியா இது போல எங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வேணும், இந்த கூடுதல் பாதுகாப்பை நாங்க உறுதிப்படுத்திக்கணும்னா எங்களுக்கு ஆயுதங்கள் நிறைய வேணும். ஸோ அமெரிக்க அரசு எங்களுக்கு கொடுத்து உதவணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு அமெரிக்க அரசும் இசைவு தெரிவிச்சிருக்கு. ஏன்னா யுக்ரைனை விட அமெரிக்காவுக்கு ரொம்ப உற்ற நட்பு நாடு தான் இஸ்ரேல். ஸோ யுக்ரைனுக்கு அவங்க வழங்கினாலும் ஆயுதங்கள் அதை விட ஒரு படி மேலே தான் இவங்க இஸ்ரேலுக்கு வழங்க போறான்னு லிட்டரலாக தெரிஞ்சிடுச்சு. அதோட ஆரம்ப புள்ளியாக தான் இந்த அமெரிக்க போர்க்கப்பல் வந்து நின்று இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுதுங்க. அமெரிக்கா இதுக்காக இவ்வளோ தூரம் செய்யுது, வெறும் நட்புக்காக மட்டுமான்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவோட ஈகோவும் உள்ள இருக்கு. என்னன்னா இஸ்ரேலில் பதினான்கு அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கடைசியாக சனிக்கிழமை நடந்துச்சுல தாக்குதல், அதோடு சேர்த்து அதுக்கப்புறம் அந்த எஸ்கலேஷன்ஸ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் கொல்லப்பட்டாங்க, இருபது அமெரிக்கர்கள் மாயம். பணைய கைதிகளை வேற அமெரிக்கர்கள் பிடிச்சு வைக்கப்பட்டிருக்கலான்னு அமெரிக்காவோட வெள்ளை மாளிகை இருக்குல்ல, அதுவே அஃபிஷியலாக சந்தேகம் தெரிவிச்சிருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் ஒரு ஈகோ அமெரிக்காவை ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கு அப்படின்னா அவங்க இதை மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அவங்க நாட்டின் வசம் இருக்க பிரதான ஆயுதங்கள் இருக்குல்ல, அதாவது ஒரே ஒரு லான்ச்சில் ஆயிரக்கணக்கான உயிர்களை கொல்ல வல்ல ஆயுதங்கள், அதையும் கொடுப்பாங்க, மாற்று கருத்தே இல்லை. இந்த ஃபோன் கான்வர்சேஷன்லாம் முடிஞ்ச பிற்பாடு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ அவர் சொன்ன விஷயங்கள்லாம் நான் பொதுவெளி கொண்டு வரேன், நீங்களே முடிவு பண்ணுங்க மக்களே, இவர் எதுக்காக இப்படிலாம் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லிட்டு. ஹமாஸ் செஞ்சிருக்கிறது கொடூரமான பாவச் செயல். israel அண்ட் யூதர்களை அழிக்கிறது தான் ஹமாஸோட இலக்கா இருந்துகிட்டு இருக்கு. மக்களை மனித கேடயமா ஹமாஸ் அமைப்பு பயன்படுத்துது. பதிலடி தர்ற உரிமை இஸ்ரேலுக்கு இருக்குன்னு சொல்றாருங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு இதெல்லாம் புதுசு கிடையாது. அவங்களோட டார்கெட் எந்த கண்ட்ரில இருந்தாலும் உள்ள புகுந்து அடிச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஒசாமா பின்லாடன் கொல்லப்படலை எப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஸோ அமெரிக்கா israel வசம் தெளிவாக நிற்கிறாங்க. ஏன்னா israel அடி வாங்கியிருக்கு, ஹமாஸ் அமைப்பு தேவையில்லாமல் இஸ்ரேலை சீண்டி இருக்கு, பொதுமக்கள் அடிச்சு கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இஸ்ரேலுக்கு தார்மீகமான உரிமை இருக்கு பாலஸ்தீனுக்குள்ள இறங்கி இந்த ஹமாஸை கருவறுக்கிறதுக்கு அப்படின்னு தான் பைடனோட ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. பாலஸ்தீன் மக்களோட உரிமைக்காக ஹமாஸ் அமைப்பு போராடவே இல்லைன்னு சொல்றாருங்க ஜோ பைடன் அவர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சில பேர் ஹமாஸுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கலாம், பல பேர் ஹமாஸுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கலாம். ஆனால் இதை மத ரீதியாக நீங்கள் பார்க்காதீங்க, நிலைப்பாடை மத ரீதியாக சார்ந்து எடுக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு எல்லாமே தவறுதலாக தான் தெரியும். பாலஸ்தீன் மக்களோட உரிமைக்காக ஹமாஸ் போராடவே இல்லைன்னு ஒரு சொல்லியிருக்காருல்ல, இதை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதுக்காக அந்த கேள்வியை கேட்குறேன்னா, ஹமாஸ் அமைப்போட அந்த தலைவர்கள் இருப்பாங்களே, அவங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றது நாங்கள் பாலஸ்தீன் மக்களுக்காக தான் நிற்கிறோம், அவங்கள காக்கிற அரணே நாங்கள் தான்றாங்க. ஆனால் அமெரிக்க அதிபர் சொல்றது அவங்க பொய் சொல்றாங்க, அவங்களாம் மக்களை காக்கலை, மக்களுக்காக அவங்க போராடவே இல்லைன்னு இவர் சொல்றாருங்க. ஸோ இதுக்காக இந்த கேள்வி உங்ககிட்ட வச்சேன். நீங்க எல்லாம் என்ன நினைச்சிருப்பீங்க? ஐக்கிய நாடுகள் சபைன்றது அமெரிக்காவோட கைப்பாவை தான். அப்படி இருக்கிறப்ப அவங்க இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாலாம் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் எல்லாருக்கும் சர்ப்ரைஸுங்க. ஐநாவோட இந்த மனிதாபிமான குழுவினர் இருக்காங்களே, இதோட தலைமை ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் போய் வெளியிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? காசாவை israel முழுமையா முற்றுகையிடுறது தவறுன்றாங்க. இது சர்வதேச மனிதாபிமான சட்டம் இருக்குல்ல, இதை மீறின செயல்னு சொல்றாங்க. பொதுமக்களை காயப்படுத்துறத ஏத்துக்கவே முடியாது. அது israel மட்டும் இல்லை, வேற எந்த நாட்டு அரசாங்கம் பண்ணாலும் இதை ஏத்துக்க முடியாதுன்னு போல்டா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு ஐக்கிய நாடுகள் சபை. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பத்தி இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். இப்போ உங்களோட எதிரி ஒருத்தர் இருக்கானா, நீங்க அவனை மட்டும் தான் டார்கெட் பண்ணணும். அவனை விட்டுட்டு அவன் பொதுமக்கள் வசிக்கிற இடத்துல இருக்கான்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்க பொதுமக்கள் எண்ணிக்கை ஒரு நூறு இரநூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒருத்தனோட உயிர் எடுக்கிறதுக்காக அந்த இரநூறு மக்களோட உயிரை நீங்க எடுத்தீங்கன்னா அப்படி இருக்கும். இதைத்தான் ஐநா சொல்லுது, மனிதாபிமான சட்டத்தை மீறின செயலா இஸ்ரேலோட செயலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் இந்த காசா விவகாரம் உலக போரா மாறல.
ஆனா அது மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளை இஸ்ரேலும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, அமெரிக்காவும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல ஈரானோட என்ட்ரி என்னவா இருக்க போதான் நம்ம பயந்து பயந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்களும் அவங்களால என்ன செய்ய முடியுமோ இந்த பதட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு செஞ்சிருக்காங்க. இந்த ஈரானோட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல, அயதுல்லா அலி காமினி அவர்கள், அவர் இப்ப என்ன தெரியுமா பேசியிருக்காரு? பாலஸ்தீனர்களை தான் நாங்க ஆதரிக்கிறோம். இது ஆக்சுவலாக அவங்க எப்பவுமே சொல்றதா, அவங்களோட ஆதரவு எப்பவுமே பாலஸ்தீனர்களுக்கு தான், அதில் மாற்று கருத்து இல்லை, அதை திரும்ப சொல்லியிருக்காரு. ஆனா israel மீதான தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல இப்ப சனிக்கிழமை, கடந்த சனிக்கிழமை, அதுக்கும் எங்களுக்கும் ஈரானுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, எங்களுக்கு அப்படி ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்படுற விஷயமே தெரியாதுன்னு சொல்றாப்புல. இந்த ஹமாஸ் அமைப்புக்கு பேக் போனே ஈரான் தான். அப்பேற்பட்ட ஈரானுக்கே தெரியாம தான் ஹமாஸ் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்களாம். இஸ்ரேலோட இராணுவமும் இஸ்ரேலோட உளவு பிரிவும் தான் உலகத்திலேயே பெருசு, திறமையானது, அது இதுன்னு மாறு தட்டிக்கிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு ஒரு பெரிய மரண அடியை ஹமாஸ் கொடுத்திருக்கிறதா புகழுறாருங்க. அதாவது இந்த தாக்குதலை ஈரானுக்கு தொடர்பு இல்லைன்னு சொன்னவர் தான் ஹமாஸோட இந்த தாக்குதல் சார்ந்து புகழ்றாரு. ஏன்னா இவங்களோட எதிரி israel ஆயிடுச்சு, ஈரானோட எதிரி. அப்படி இருக்கிறப்ப இஸ்ரேலோட அடிமடியிலேயே ஹமாஸ் கையை வச்சிருக்கல ராணுவத்துல உளவுலையும். ஸோ இதுதான் இந்த மனுஷன் சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இது வரைக்கும் அவர் சொன்னதெல்லாம் கூட ஓகே, அடுத்த ஒரு விஷயம் சொல்லி ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சிருப்பாரு பாருங்க. இந்த தாக்குதலை யார் திட்டமிட்டாங்களோ அவங்களோட கைகளுக்கு நான் முத்தமிடுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த தாக்குதலால israel கவர்மெண்டோட ஈகோவுக்கு எவ்வளோ பெரிய களங்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை இந்த மனுஷன் என்ஜாய் பண்ற மாதிரி தான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல இப்படி சொல்லியிருக்காரு. இந்த எக்ஸிகியூஷனுக்கு பிளான் பண்ணவங்க கைக்கு நான் முத்தமிடுறேன்னு. ஏன்பா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஆனால் இவங்க போட்டோ போட்டிருக்கே அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். ஆக்சுவலா இவங்க ஒரு போஸ்ட்டை தைரியமா போட போயிட்டு இவங்களுக்கு ஆதரவா சில தரப்பும் எதிராக சில தரப்பும் திரும்பி இருக்காங்க. அமெரிக்கால இருக்க ஒரு நிறுவனம் இவங்களுக்கு எகென்ஸ்டா வேலையும் பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு பெருசா அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மியா கலிஃபா அவர்கள் ஆபாச பட நடிகை. இவங்க அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல இந்த பாலஸ்தீன் விவகாரம் சார்ந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. முழுக்க முழுக்க பாலஸ்தீனுக்கு ஆதரவா அவங்களோட கருத்து அமைஞ்சிருந்துச்சு. என்னென்ன சொன்னாங்கன்னா, இத்தனை காலமா துன்பத்தோட பிடியில இருந்தவங்க தான் பாலஸ்தீன மக்கள். இதெல்லாம் தெரிஞ்சும் பாலஸ்தீன பக்கம் நிக்காம இருக்காங்களா பல பேரும், இவங்க தவறான இடத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரலாறு உங்களுக்கு பாடம் கற்பிக்கும் அப்படின்னு அவங்கள கை காமிச்சே பேசுறாங்க. அவங்களாம் வேற யாரையும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் இருக்கீங்களா, நீங்க இஸ்ரேலுக்கு ஆதரவா நிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காக இதை சொல்றாங்க அவங்க. பாலஸ்தீன் பக்கம் தான் சரி, அந்த பக்கம் தான் நியாயம் இருக்கு, இந்த பக்கம் வந்து நில்லுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வரலாறு ஃபியூச்சர்ல பாடம் எடுக்கணும்னு இவங்க சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீன் போராளிகளோட துன்பத்தை செல்போன்ல பதிவு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா, ஹமாஸ் அமைப்பினர் எவ்வளவு கொடுமை பண்றாங்கன்னு சொல்லிட்டு போட்டோஸும் வீடியோஸும் வெளியே வந்துகிட்டு இருக்குல்ல, இதே போல பாலஸ்தீன்ல வசிக்கிற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அங்க இருக்க போராளிகள் மக்களுக்காக எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாத்தையும் அவங்க நேரத்தை ஒதுக்கி போட்டோவை எடுத்துட்டு இருப்பாங்க செல்போன்ல. இதை தான் அவங்க கேட்குறாங்க. இது போல ஒரு போஸ்டர் மியா கலிஃபா அவர்கள் போட்டதுமே இணைய முழுக்க பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுல ஒரு கட்டம் மேலே போய் என்ன இருக்குன்னா, அமெரிக்காவோட பிளேபாய் நிறுவனம் இருக்குல்ல, அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மியா கலிஃபாவோடு அவங்க இந்த ஒப்பந்தங்கள் போட்டிருப்பாங்க, இந்த கான்ட்ராக்ட்ஸ்லாம் ஒரு சில விஷயங்கள் சைன் பண்ணியிருப்பாங்களே, இவங்க எல்லாத்தையுமே ரத்து பண்ணிட்டாங்க. என்னம்மா நீ இது போல பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்க, நீலாம் எங்களோட ப்ராஜெக்டை இருக்கக்கூடாதுன்னு எல்லா கான்ட்ராக்டையும் அவங்க கேன்சல் பண்ணி விட்டாங்க. இதை விட ஒரு படி மேலே போன பிளேபாய் என்ன பண்ணியிருக்காங்க, மியா கலிஃபா சார்ந்து அவங்களோட தளத்தில் இருக்கிற கண்டென்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, பழைய கண்டென்ட்ஸ்லாம் எல்லாத்தையும் தூக்க போறாங்கன்னா அதையும் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் மக்களை நீங்க முடிவு பண்ணுங்க, மியா கலிஃபா சொல்லியிருக்க இந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சரி இல்லைன்னா எந்த அளவுக்கு தப்புன்னு சொல்லிட்டு. ஸ்க்ரீனில் ஒரு நபரை பார்த்துட்டு இருக்கீங்களா, சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நீங்கள் திரைப்படங்களில் கூட இவரை மாதிரி ஒருத்தரை கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சிமிலாரிட்டியோட சொல்லணும்னா விஸ்வரூபம் படம் பார்த்துருக்கீங்களா, அதில் ஒமர் பாய் அப்படின்ற வில்லன் கேரக்டர் காட்டுவாங்க பாருங்க, ராகுல் போஸ் அவர்கள் நடிச்சிருப்பார்ல, அந்த கேரக்டரே இன்னொரு பத்து மடங்கு சக்தி வாய்ந்த கேரக்டர் தான் எப்படி இருக்கும், அந்த கேரக்டர் நடந்த விஷயங்கள் கொஞ்சம் இவரோட லைஃப்ல நடந்தால் எப்படி இருந்திருக்கும். இப்போ ஏற்பட்ட ஒருத்தர் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இவரோட ஃபோட்டோன்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் தாங்க வெளியாக இருக்கு உலகம் முழுக்கவே, வேற யாருக்கிட்டுமே இவரோட ஃபோட்டோ கிடையவே கிடையாது. மற்றபடி இந்த ஒரு ஃபோட்டோ தாண்டி சொல்ற வேற எந்த ஃபோட்டோமே கிடையாது இவருக்கு. இவரோட பெயர் முகமது டெய்ஃப். இந்த ஹமாஸ் அமைப்பு இருக்குல்ல, இதோட இராணுவ பிரிவோட தலைவரே இவர் தான். இஸ்ரேல் தாக்குதலுக்கு திட்டமிட்ட நபர்கள் இருக்காங்களா, ஹமாஸ் அமைப்புல இருக்க முக்கிய நபர்கள், இந்த லீடர்ஸ், அதுல பிரதானமானவரும் முகமது டெய்ஃப் அவர்கள் தான். இந்த வெடிகுண்டுகளை தயாரிக்கிறதா இருக்கட்டும், ராக்கெட்டை தயாரிக்கிறதா இருக்கட்டும், இதுக்கு ஃபுல்லா ஐடியா கொடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்றதும் இதே நபர் தான். gaza அகதிகள் முகாம் இருக்குல்ல, அங்க பிறந்த ஒருத்தருங்க இவரு. ஆனா அதுக்கப்புறம் ஹமாஸோட பில்லராகவே மாறி நிற்கிறாரு. நைன்டீன் எயிட்டிஸ்ல ஹமாஸ்ல இணைஞ்ச முகமது டெய்ஃப் ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து ஹமாஸை வழி நடத்த ஆரம்பிச்சாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் அமெரிக்கா அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருந்துச்சு முகமது டெய்ஃப் ஒரு தேடப்படுற பயங்கரவாதின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நிகழ்த்துதுங்க இந்த முகமது டெய்ஃபை குறி வச்சு. ஏன்னா இவர் வளர்ந்தாருன்னா ஹமாஸும் பெருசா வளர்ந்துரும்னு சொல்லிட்டு இவரை வேற இருக்க அப்ப தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, முகமது டெய்ஃபோட மனைவியும் முகமது டெய்ஃபோட மகனும் கொல்லப்பட்டாங்க. சரி, இந்த ஒரு கொடூர தாக்குதல்ல முகமது டெய்ஃபும் இறந்திருப்பாருன்னு தான் இஸ்ரேல் ராணுவம் நினைச்சுது. ஆனா நடந்ததே வேற. முகமது டெய்ஃப் காயங்களோடு உயிர் தப்பிச்சிட்டாரு. இந்த விஷயம் இஸ்ரேலுக்கு தெரிஞ்சதும் தொடர்ந்து அவரை போட்டு தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, ஏழு முறை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியும் அந்த ஏழு முறையும் உயிர் பழைச்சவர் தான் முகமது டெய்ஃப். இந்த அளவு பின்புலம் கொண்ட அந்த முகமது டெய்ஃப் அவர்களோட இப்போதைய நிலைமை என்ன தெரியுமா? அவருக்கு ஒரு கண்ணுல பார்வை கிடையாது, ஒரு கை கிடையாது, ரெண்டு கால்களும் கிடையாது. வீல் சேர்ல தான் எல்லா இடத்துக்கும் நகர்ந்தபடி போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஆனா அப்பேற்பட்ட அந்த முகமது டெய்ஃப் தான் வீல் சேர்ல அமர்ந்தபடியே இஸ்ரேலை கதிகலங்க விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த சனிக்கிழமை நடந்த தாக்குதல் இருக்கு பாருங்க, அதுக்கு திட்டம் போட்டு கொடுத்த பிரதான மூளைகள்ல முகமது டெய்ஃபோட மூளையே ஒண்ணு. ஆனா இந்த தாக்குதல் எதுக்காக நியாயப்படுத்தவே கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதனாலதான் ஏற்கனவே இஸ்ரேல் இந்த முகமது டெய்ஃப் மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. இந்த கடந்த சனிக்கிழமை தாக்குதல் காரணமா வேற இஸ்ரேல் ராணுவம் இன்னும் கோபத்துல வெகுண்டிருந்திருக்காங்களா, முகமது டெய்ஃபை தேடி கருவறுக்கிற வேலையவும் அவங்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த நிலைமை தான் gaza ஒட்டி இருக்க பகுதிகள் முழுக்கவே. இந்த இஸ்ரேலோட ஆஷ்கலான் பகுதி இருக்குல்ல, அங்க இந்த ஹமாஸ் அமைப்பினர் ராக்கெட்ஸை ஏவி இருக்காங்க.
இதை ஃபுல்லாக அந்த இஸ்ரேலோட அயன் டோம் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சர், இஸ்ரேலை காக்கிற அந்த அரண், அது நடுவான்ல எல்லா ராக்கெட்ஸையுமே அடிச்சு காலி பண்ணுது. இந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இஸ்ரேலோட எல்லையோர பகுதிகளில் பெரும்பாலும் நடக்கிறது இதே காட்சிகள் தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். கடந்த சனிக்கிழமை நடந்த ஒரு கொடூர அனர்த்தம், அந்த தாக்குதல், அது அப்படியே எஸ்கலேட் ஆகி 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 இஸ்ரேல் ராணுவம் சபதம் எடுக்கிற வரைக்கும் போயிடுச்சு. ஹமாஸோட கடைசி நபர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த போரை நிறுத்தவே மாட்டோம்னு சொல்லிட்டு அப்ப ஏற்பட்ட அந்த விவகாரம் இப்போ எப்படி திரும்ப மடைமாற்றப்பட்டிருக்கு? மேற்குலக நாடுகள் வெர்சஸ் இஸ்லாமியர்கள் மடைமாற்றப்பட்டிருக்கு. மக்களை நான் திரும்ப திரும்ப கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான். மதம் மார்க்கம் அப்படின்றது நம்மளை சமாதானப்படுத்தவும் நல்லிணக்கத்தை பேணவும் அமைதியாக நிலைநிறுத்தவும் மட்டும்தான். ஆனால் அந்த மதம் மார்க்கங்களே அடிப்படையாக வச்சுக்கிட்டு சண்டை இன்னும் பெருசாக மாறுதுன்னா இது என்னத்தங்க சொல்றது? இந்த அந்த காலகட்டங்களில் போர்லாம் வெடிக்குது அப்படின்றது நம்ம வரலாறுகளை படிச்சிருப்போம். ஆனால் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த சமகாலத்தில் குழந்தைங்களை கொத்து கொத்தாக கொல்றது, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடுறது, கை கால்கள் கண்கள் இல்லாமல் குழந்தைங்க கஷ்டப்படுறது, நடு ரோட்ல பெத்த பொண்ணை ஒரு சோல்ஜர் கொன்னுட்டாருன்னு சொல்லிட்டு அப்பா கதறி அழுறதுன்னு இதெல்லாம் இந்த காலத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். சத்தியமா நான் நினைச்சு பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏதோ நம்ம சிவிலைசேஷனை ஃபுல்லாக மாடர்னைஸ் ஆயிடுச்சு, அறிவுல மேலோங்கி இருக்கிற மக்கள் நாம நினைச்சுக்கிட்டு இருக்க அதே நேரம் தான் நம்ம சமகாலத்துல அவ்வளோ பேர் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. போற காரணமாக கொண்டு, அதுக்கு அடிப்படை காரணமா மார்க்கங்களை கொண்டு. யோசிச்சு பாருங்க மக்களே, மனுஷங்களை வளர்த்தெடுக்கிறதா மார்க்கமே தவிர அவங்கள வீழ்த்துறது கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.